வணக்கம் நண்பர்களே, my we three உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க my we த்ரீயை பற்றி. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நீங்கள் பார்க்க முடியும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் my we three அப்டேட்டை பற்றி கொடுத்துட்ருக்கீங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே வீடியோ போடலை. அதுக்கு காரணம் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. அதனால் வந்து நம்ம அப்டேட் கொடுக்கறதில்ல. மற்றவர்கள் போடக்கூடிய வீடியோ வந்து நம்ம கவனிச்சுட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அது உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை அதில் கொடுத்துருக்கேன், பா லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள்.
ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்போயே நம்மளும் வீடியோ போட்டிருந்தோம். இது சாத்தியம் கிடையாது, நம்ம எப்பயுமே லேட் ஆகும், நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு கேஸ் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கு நம்ம உறுப்பினர்களும் நிறைய நெகட்டிவ் கமெண்ட் அனுப்பியிருந்தீங்க. நீங்கள் வந்து ஸ்ரீநிதி கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கீங்க, ஸ்ரீநிதி இப்படி பேச சொன்னாரு அப்படின்னு சொல்லி. ஸ்ரீநிதி பேச சொல்றதுல எந்த ஒரு விஷயமே கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இது. நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு கேஸ் வந்துருச்சு அப்படின்னா ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கிறது சகஜமான விஷயம் தான். இதை பத்தி நம்ம யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப நம்ம உறுப்பினர்
நம்ம சொல்லியிருந்தோம் ஜூன் மாதம் ஜூலைன்னு அப்படியே இழுத்துகிட்டே போவாங்க, செப்டம்பர் அக்டோபர் அப்படியே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. இந்த பயணம் வந்து எப்போ போய் முடியும் அப்படின்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. அது கோர்ட்டு கையில் தான் இருக்குது. ஒரு சில நண்பர்கள் வந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சு சாரி டிசம்பர் இந்த மாதம் எண்டுக்குள்ளே வந்து இறுதி தீர்ப்பு வந்துடும் அப்படின்றது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் ஒரு கேஸை வந்து முடிச்சிருவாங்க அப்படின்றது நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவிலையும் அதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு கேஸு டக்குன்னு முடித்து ஒரு இதை கொடுத்துட மாட்டாங்க, தீர்ப்பு கொடுத்துட மாட்டாங்க. அதனால தீர்ப்பு வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி எம்டி பொறுத்தளவுக்கு ஏன் அப்டேட் கொடுக்கறதில்ல அப்படின்றதுக்கு ஒரு சிலர் நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அதில் நமக்கு வந்து ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுவோம். அது நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்டில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். என்னையை பொறுத்தளவுக்கு என்னென்னா அப்டேட் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேருந்து உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, அது நம்ம நம்பலாம். இருந்தாலும் ஒரு சில இடத்துல நம்பிக்கையும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்பெனி வளர்ச்சி சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்டும் இருக்கக்கூடாது. ஒரு பேமெண்ட்டு போடுறதா இருக்கட்டும், ஒரு அப்கிரேட் பண்ணுறதா இருக்க விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்கக்கூடாது அப்படின்னு வேணும்னா ஒரு கட்டளை கொடுத்துருக்கலாம். ஆனால் மக்களுக்கு வந்து என்ன நடக்குது, இப்போ ஒரு வாய்தாவே இருக்குன்னா இந்த மாதத்தில் இந்த வாய்தா இந்த டேட்டில் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறதோ, அடுத்து வந்துட்டு இந்த வாய்தாவில் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறதோ இருக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டாயம் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரி யாருக்காவது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அதை வந்து கமெண்டில் பதிவு பண்ணலாம்.
என்னை பொறுத்தளவுக்கு அப்படி ஒரு கட்டாயம் கொடுத்துருப்பாங்களா? ஏன்னா இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா, இப்போ ஒருத்தர் வாய்தாவுக்கு போயிட்டு வராரு அப்படின்னா அந்த வாய்தாவில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு கட்டளை இருக்கா என்ன? My we three உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அது எம்டிக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த ஒரு எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது என்னமோ எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. அந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கும், எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்ற ஒரு இது எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. என்ன இருந்தாலும் அவங்க சொல்கிறத அப்புறம் நம்ம கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம வந்துட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம், அவங்க சொல்கிறத நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லாமல் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். பார்ப்போம், அடுத்து அப்டேட் எதுவும் கொடுக்குறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Okay friends, thank you.